அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் இங்கே நல்லா இருக்கோம். உங்கள் வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு பர்ஃபெக்டான முஸ்லீம் ஸ்டைல் மட்டன் பிரியாணி எப்படி செய்யுதுன்னு தான் இந்த வீடியோவில் நான் வந்து போட்டிருக்கேன். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Welcome to Bena's kitchen. First வந்து மட்டன் எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்திருக்கேன். அதை நல்லா ஒரு 2லேருந்து 3 தண்ணி வாஷ் பண்ணி எடுத்துட்டு அதில் கொஞ்சமாக உப்பு போட்டு கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு 2லேருந்து 3 விசில் வந்து மட்டனை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். மட்டன் வேகிற அந்த கேப்லேயே பார்த்திங்கன்னா நான் வெங்காயம் தக்காளி எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். நான் வந்து ஒரு 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் இருக்கு இல்லையா, அது நீள நீளமாக நறுக்கிட்டேன். அதுக்கப்புறம் 2 மீடியம் சைஸ் தக்காளி அதையும் சின்ன சின்ன பீஸாக நறுக்கிட்டு அப்புறம் கொஞ்சமாக மல்லி இலை, கொஞ்சம் புதினா, இது கூட வந்து 2 பச்சை மிளகா, இது எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போ அடுப்பில் பாத்திரத்தை வச்சுட்டு ஒரு 100லேருந்து 150 ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 50 தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். அது கூட பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு பிரியாணி இலை இதை சேர்த்துட்டு இது வதங்கினதுமே நம்ம நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா வெங்காயம், அதையும் இதோட சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி ஒரு கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். அந்த மாதிரி வந்தால் தான் பிரியாணி நல்லா வந்து கலர் கொடுக்கும். இப்போ இது கூட வந்து ஃபஸ்ட்டு புதினா சேர்த்துக்கலாம். அந்த புதினாவுடைய ஸ்மெல் வந்து சூப்பராக இருக்கும். புதினா கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா இதில் வந்து தக்காளியும் மல்லி, பச்சை மிளகா இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒன்று ஒன்றையும் நீங்கள் போட்டுட்டு பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் நேரம் வதங்கணும். அப்போ தான் பிரியாணி நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ இதில் வந்து ஒரு 3 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்துக்கலாம். நல்லா அந்த மலை மாதிரி குமிஞ்சு இருக்குமே அந்த அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா 2 ஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்துக்கலாம். இது கூட 1 ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி மசாலா வந்து வீட்டிலேயே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதிலேருந்து 1 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே வந்து கறியில் வந்து வேக வைக்கும்போது தண்ணி உப்பு போட்டிருப்போம் இல்லையா, அதனால் இதில் வந்து உப்பை வந்து குறைச்சிக்கோங்க. ஏன்னா அந்த தண்ணி இதில் ஊற்றுறனால உப்பு அதிகமாயிடும். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இப்போ வேக வச்ச கறி இருக்கு இல்லையா, அதை நல்லா வடித்து இந்த தண்ணியை வந்து எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா இது வந்து தண்ணி வேணும், அப்போ தான் வந்து பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அந்த கறியை இந்த வதக்கின மசாலாயோடு சேர்த்து நல்லா மசாலா வந்து கறியோடு சேர்கிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா இப்போ நம்ம ஏற்கனவே கறியுடைய வேக வச்ச தண்ணி இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். அரிசி நீங்கள் எந்த அளவு அளக்குறீங்களோ அதிலிருந்து ஒரு 2 மடங்கு தண்ணி வந்து நீங்கள் சேர்த்துக்கணும். அப்போ தான் பிரியாணி வந்து பர்ஃபெக்டாக தம் ஆகி நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வந்து ஒலை கொதிச்சதுக்கப்புறமா ஒலை கொதிக்கட்டும், நம்ம வந்து மூடி வச்சிடலாம்.
இப்போ நல்லா உர கொதிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நமக்கு அரிசி வந்து சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்து கைவிடாமல் பார்த்திங்கன்னா கிண்டி விட்டுட்டே இருங்க. நல்லா கிண்டி விட்டு தண்ணியும் அரிசியும் ஒரே பதத்துக்கு வரும் இல்லையா, அப்போ அரிசியை எடுத்து நீங்கள் அமுக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டாக உடையும். அந்த ஸ்டேஜில் உங்கள்கிட்ட வேஸ்ட்டாக ஏதாவது தோசை சட்டி இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சு அதுக்கு மேலே பிரியாணி பாத்திரத்தை வச்சு மேலே மூடி போட்டு ஒரு வெயிட்டாக வந்து தண்ணி வச்சு வச்சுருங்க. இப்போ நல்லா பிரியாணி வெந்திருக்கும். இப்போ அதை எடுத்துட்டு ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றி நல்லா அடியிலேருந்து நல்லா பரட்டி விட்டோம்னா ஒரு பர்ஃபெக்டான மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடும். சூப்பராக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.